அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, பொதுவெளியில் நபிவழி என்ற தலைப்பின் கீழ் இன்று இன்ஷா அல்லாஹ் அற்புதமான ஒரு தலைப்பை ஒட்டி நமக்கு மத்தியில் இன்றைய நபிவழி சுன்னாவை நாம் அறியப் போகிறோம். அன்பிற்கினியவர்களே, ஒரு தேநீர் விடுதியில் தேநீர் அருந்தலாம் என்று உள்ளே நுழைந்தேன். அங்கு நிறைய பேர் தேநீர் அருந்திக் கொண்டிருந்தார்கள். இரண்டு நண்பர்கள் தங்களுக்கு மத்தியில் சிரித்து பேசிக்கொண்டு சந்தோஷமாக முகமலர்ச்சியோடு தேநீர் அருந்திக் கொண்டிருந்தார்கள். நானும் ஒரு இருக்கையில் அமர்ந்து தேநீர் அருந்திக் கொண்டிருந்தேன். நிறைய பேர் அங்கு சூழ்ந்திருந்தார்கள். பேசிக்கொண்டிருந்த நண்பர்கள் திடீரென்று சற்று குரலை உயர்த்தினார்கள். குரலை உயர்த்தியவர்கள் சற்று ஆவேசமாக பேச ஆரம்பித்தார்கள். ஆவேசமாக பேசியவர்கள் கோபத்தோடு கத்த ஆரம்பித்தார்கள். கோபத்தோடு கத்தியவர்கள் திடீரென்று ஒருவர் ஒருவருடைய சட்டையை பிடித்துக் கொண்டார்கள். கடைசியாக ஒருவரை ஒருவர் மாறி மாறி அடித்துக் கொண்டார்கள். அங்கிருந்த நாம் அனைவருமே பதறி போய் அவர்களை விலக்கி விட்டோம். கடைக்காரர் அந்த இருவரையும், நீங்கள் டீக்கு காசு கூட தர வேண்டாம், முதலில் இங்கிருந்து வெளியேறுங்கள் என்று கடையிலிருந்து துரத்தி விட்டார். சற்று சூழல் அமைதியானதற்கு பிறகு அவர்களுக்கு பின்னால் அமர்ந்திருந்தவரிடம் நான் கேட்டேன், என்ன பிரச்சனை, ஏன் இவர்கள் அடித்துக் கொண்டார்கள், சந்தோஷமாக பேசிக் கொண்டுதானே இருந்தார்கள்? அவர் சொன்னார், அவர்கள் பேசியதெல்லாம் என் காதில் விழுகத்தான் செய்தது. இது எங்கோ போய் முடிய போகிறது என்று நான் எண்ணிக்கொண்டு தான் இருந்தேன். கடைசியாக முடிந்தே விட்டது. அந்த இரண்டு நண்பர்களில் ஒருவர் மற்றவரை பார்த்து, நீ அப்படித்தானே, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, உன் கதையெல்லாம் எனக்கு தெரியும், நான் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறியா என்ற மாதிரி பழைய பிரச்சனை ஒன்றை கிளறி விட்டு ஒரு தடித்த வார்த்தையையும் பயன்படுத்தி ஆபாசமான முறையில் பேசினார். அதுதான் ஆரம்பம். அதற்கடுத்து இருவருக்கு மத்தியில் வார்த்தைகள் வளர்ந்தது. கடைசியில் இங்கு வந்து முடிந்து விட்டது என்று சொன்னார். அந்த நேரத்தில் எனக்கு அரபு பழமொழி ஒன்று ஞாபகம் வந்தது. அல் கலாமு எதிதிபுல் கலாம், வார்த்தை வார்த்தையை இழுக்கும். அதை அடிப்படையாக கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை என்னவாக இருந்தது என்று யோசிக்க ஆரம்பித்தேன். அன்பிற்கினியவர்களே, வார்த்தை மிகவும் மோசமானது. வார்த்தை இருக்கிறதே மனிதனை கொல்லும். சில வார்த்தைகள் இருக்கிறதே அது கொலை வரை கொண்டு போய் சேர்க்கும். திருமறை அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லுவான், நபியை பார்த்து, குல் இபாதி யகூலு அல்லதி அஹ்சன், நபியை அடியார்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் நல்லதையே பேசட்டும், மிகச்சிறந்ததையே பேசட்டும். அதனால் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் சிறந்ததையே அவர்கள் பேசுவார்கள். அன்பிற்கினியவர்களே, திருமறை அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான், ஷைத்தான் இருக்கிறாரே, அஷைத்தான் யன்ஸஉ பஅதுக்கும் லிபஅதா, சிலர் சிலருக்கு மத்தியில் வம்பை இழுத்து விடுவான். சைத்தான் எதை கொண்டு வம்பை இழுப்பான் தெரியுமா? வார்த்தைகளை கொண்டு வம்பு இழுப்பான் என்று முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுகிறார்கள், விரிவுரையாளர்கள் அதற்கு விளக்கம் தருகிறார்கள். ஆம் அன்பர்களே, அல்லாஹ் சிறந்ததையே பேச சொல்லுகிறான். ஷைத்தான் அந்த வார்த்தையின் மூலமாக மனிதர்களுக்கு மத்தியில் வம்பை இழுத்து விடுவதற்குரிய வேலையை பார்க்கிறான்.
அதனால் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஃபல்யகுல் ஹைரன் அவ் லியஸ்முத். பேசினால் சிறந்ததையே பேசுங்கள், இல்லை என்றால் மௌனமாக இருங்கள், பேசாதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்வார்கள், சில வார்த்தைகள் இருக்கிறது, அந்த வார்த்தைக்குரியவரை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். சில வார்த்தைகள் மனிதனை நரகத்தின் அடிதள பாதாளம் வரை கொண்டு போய் சேர்க்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், நரகத்தில் மனிதர்களுடைய வார்த்தைகளின் அறுவடைகளே முகங்குப்புற இழுத்துக் கொண்டு போய் தள்ளும். வார்த்தைகள் இருக்கிறதே மனிதனை முகங்குப்புற நரகத்திற்குள் கொண்டு போய் சேர்த்துவிடும். வார்த்தைகள் மிக மோசமானது, அதை முறையாக பயன்படுத்த வேண்டும். அதனால் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்வார்கள், ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் உடலின் எல்லா உறுப்புகளும் இந்த நாக்கிடத்தில் சொல்லுகின்றனவாம், நாக்கே சற்று பார்த்து பேசு, உன்னால் நாங்கள் அவதிப்படுகிறோம், நீ பயன்படுத்துகிற வார்த்தைகள் இருக்கிறதே எங்களுக்கு நோவினைகளை ஏற்படுத்துகிறது, சற்று கவனமாக இரு, எங்கள் மீது இரக்கம் காட்டு. ஆம், நாக்கு பேசுகிறது, கன்னம் வாங்கி கட்டுகிறது. நாக்கு பேசுகிறது, முதுகு பழுத்து விழுகிறது. நாக்கு பேசுகிறது, இதயம் கனக்க ஆரம்பித்து விடுகிறது. அல்லாஹ் அக்பர். இந்த நாக்கு மிகவும் மோசமானது. வார்த்தைகள் மிக அழகாக பயன்படுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல் கலாமு தய்யிப் சதகா. நல்ல வார்த்தைகள் இருக்கிறதே தர்மமாகும். ஒருவர் உங்களிடத்தில் தர்மம் கேட்கிறார், முடிந்தால் உங்களுக்கு உரிய தர்மத்தை அவருக்கு கொடுங்கள், இல்லை என்றால் நல்ல வார்த்தையை பேசி அவரை நல்ல முறையில் அனுப்பிவிடுங்கள். வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். அதனால் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆபாசமான வார்த்தைகளோ கடுமையான வார்த்தைகளோ மட்டரகமான அருவருக்கத்தக்க வார்த்தைகளையோ பயன்படுத்தியதே கிடையாது. யாரையும் திட்ட மாட்டார்கள், வசைபாட மாட்டார்கள், தடித்த வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டார்கள், மென்மையாக பேசுவார்கள். வார்த்தைகளில் உயர்ந்ததை தேர்ந்தெடுத்து அதை பயன்படுத்துவார்கள். அப்படியே செய்யுமாறு தோழர்களுக்கு கட்டளையிடுவார்கள். தோழர்கள் எவரேனும் அநாகரிகமான அல்லது கோபமான வார்த்தைகளை பேசினால் அங்கேயே கண்டிப்பார்கள். இப்படி செய்ய வேண்டாம், இதற்கு பதிலாக இப்படி பேசுங்கள். அன்பிற்கினியவர்களே, வார்த்தை இருக்கிறது மிகவும் மோசமானது, பார்த்து பயன்படுத்த வேண்டும். இன்று எத்தனை குடும்பங்கள் பிரிந்து நிற்கிறது, அதற்கு காரணம் கணவன் மனைவி இருவருக்கு மத்தியில் பேசிக் கொள்ளுகின்ற வார்த்தைகளின் வெளிப்பாடுகள். நண்பர்கள் தங்களுக்கு மத்தியில் பிரிந்து போனார்கள், அதற்கு காரணம் அவர்கள் பேசிய வார்த்தைகள். எத்தனையோ கூட்டு சேர்ந்து வியாபாரம் செய்த வியாபாரிகள் தங்களுக்கு மத்தியில் சண்டையிட்டு பிரிந்து போனார்களே, அதற்கு காரணம் வார்த்தைகள். அதே போன்று சாப வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. ஒரு அன்சாரி பெண்மணி ஒரு ஒட்டகத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். திடீரென்று கத்தினார். கத்தியவர்கள், அதாவது ஒட்டகம் இடறிவிட்டது, அவர்கள் கத்தினார்கள். கத்திவிட்டு அந்த ஒட்டகத்தை சபித்தார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த பெண்ணையும் அந்த ஒட்டகத்தின் மீது இருந்த பொருளையும் எடுத்துவிட்டு அந்த ஒட்டகத்தை அப்படியே விட்டுவிடுங்கள். ஃபஇன்னஹா மல்ஊனா, அந்த ஒட்டகம் சபிக்கப்பட்டதாக ஆகிவிட்டது. ஆம், அந்த பெண்மணி சாப வார்த்தைகளை அந்த ஒட்டகத்தின் மீது பயன்படுத்தினார். சொல்லப்படுகிறது, அந்த ஒட்டகம் மரணிக்கின்றவரை மதினத்து வீதிகளில், வயல்களில், மலைகளில், குன்றுகளில் சுற்றி திரிந்தது. யாருமே அந்த ஒட்டகத்தை தொடவில்லை. சில வார்த்தைகள் அப்படியே பழித்து விடும். அதனால் சாப வார்த்தைகளை எப்பொழுதும் பயன்படுத்தக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை பார்த்து சொன்னார்கள், யா மாஷர் நிசா, ஓ பெண்களே, தசத்தக்ன, அதிகமாக தர்மம் செய்யுங்கள். இன்னி உரீத்து குன்ன அக்ஸர் அஹ்லின்னார், நரகவாசிகளில் பெரும்பாலும் நான் உங்களைத்தான் பார்த்திருக்கிறேன். ஏன் ரசூலல்லாஹ், எதற்காக நாங்கள் நரகத்தில் பெரும்பகுதி இருக்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு இரண்டு காரணம் சொன்னார்கள். ஒன்று, உங்களிடத்தில் நன்றி மறுக்கும் குணம் இருக்கிறது. கணவன் எவ்வளவுதான் உங்களுக்கு உபகாரம் செய்தாலும் நீங்கள் பிடிக்காத ஒரு செயலை அவன் செய்துவிட்டால் உன்னால் எனக்கு எந்த நன்மையும் இல்லை என்று உபகாரத்தை மறுத்து பேசுகிறீர்கள். மற்றொன்று, சாப வார்த்தைகளை பயன்படுத்துகிறீர்கள். சாப வார்த்தைகளை பயன்படுத்துவது நரகத்திற்குள் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நாம் மறுக்கக்கூடாது, ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, வார்த்தை மிக அற்புதமான ஆயுதம். வார்த்தைகளை அழகாக பயன்படுத்த வேண்டும். தமிழிலே சொல்வார்கள் அல்லவா, வார்த்தை வெல்லும், வார்த்தை கொல்லும். வார்த்தைகளால் உள்ளங்களை வென்றெடுக்க முடியும், அதே வார்த்தைகளால் உள்ளங்களை கொல்லவும் முடியும். மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், கூச்சல் இல்லாமல் சத்தத்தை உயர்த்தாமல் வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், ஆபாசம் கலக்காத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். வார்த்தைகளே மனிதனை இந்த உலகத்தில் ஜெயிக்க வைக்கும், வெற்றி பெற வைக்கும். வார்த்தைகளே இந்த உலகத்தில் மனிதனுக்கு தோல்வியை கொடுக்கும், நரகத்திற்குள் கொண்டு போய் சேர்க்கும். அதனால் நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். நமக்கு அந்த தன்மை இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய குணம் என்று எண்ணாதீர்கள், இது எனது நபியின் வழி என்று எண்ணுங்கள். இது எனது நபி இப்படித்தான் சொன்னார்கள், நான் அப்படி பேசுகிறேன். நபி இப்படித்தான் மென்மையாக பேசினார்கள், நானும் மென்மையாக பேசுகிறேன். நபி வார்த்தைகளை தெரிவு செய்து சிறந்ததை பேசினார்கள், நானும் வார்த்தைகளை தெரிவு செய்து சிறந்ததை பேசுவேன் என்ற எண்ணத்தோடு செயல்படுங்கள். அது நன்மையாக மாறும். நபி வழியை செயல்படுத்திய கூலி நமக்கு அல்லாஹ் தருவான். நல்ல வார்த்தைகளை தெரிவு செய்து பேசுவோம், நபி வழியை நம் வாழ்க்கையில் செயல்படுத்துவோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.